அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ பார்த்துட்ருக்கிற வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் வெண்ணங்குடி என்ற ஊர் பகுதியில் அமைந்துள்ள முனியப்ப சுவாமியை தான் பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் உற்று நோக்கினா அந்த முனியப்ப சுவாமி வைரத்தால் காட்சி கொடுக்குற காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது யாருக்கும் கிடைக்காத ஒரு அரியதொரு வீடியோ பதிவுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பதிவில் முனியப்ப சாமியை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோ பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தால் இந்த வீடியோ பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முனியப்ப சுவாமியை ரொம்ப பிடிக்கும்னா முனியப்பா போற்றி போற்றி என்று கமெண்ட்ல 3 முறை பதிவிடுங்க. இந்த முனியப்ப கோவிலானது சேலத்தில் வெண்ணங்குடி என்னும் ஊர் பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. பொங்கல் முடிந்ததும் ஜாகீர் அம்மாபாளையம் மாரியம்மன் கோவிலில் இருந்து எல்லை காவல் தெய்வமான முனியப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் அலகு குத்தியும் அக்னி சட்டி ஏந்தியும் வராங்க. ஞாயிறு தோறும் இங்கு பொங்கல் வைக்கப்படுதுங்க. இந்த கோவிலுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேல்விலங்கு என்னும் சிறிய இரும்பு கம்பி இங்கு இருக்குதுங்க. இதை கொண்டு சுவாமிக்கு பூஜை செய்தால் தீய சக்திகள் விலகி பய உணர்வு நீங்குவதாக ஒரு விதமான நம்பிக்கையும் நிலவுதுங்க. இந்த வழிபாட்டுக்கு கட்டு வர்த்தனம் என்று பெயருங்க. இத்தகைய வழிபாடு மிக சில கோவில்களில் தாங்க இருக்குது என்பது இந்த கோவிலுடைய தனி சிறப்பாக இருக்குதுங்க. இந்த கோவிலானது 24 மணி நேரமும் திறந்தே இருக்குங்க. அருள்மிகு முனியப்பன் திருக்கோவில் வெண்ணங்குடி என்னும் ஊர் பகுதியில் சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கு மூலவராக முனியப்பன் அமர்ந்திருக்கிறாருங்க. மூலவர் முனியப்பன் வெண்ணங்குடி என்ற ஒரு வகை மரக்குடி படர்ந்த பகுதியில் அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கிறாருங்க. வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டுள்ளார். வலது கையில் மேல் வேலும் இடது கையில் வாளும் வச்சிருக்கிறாருங்க. இங்கு வருபவர்கள் குழந்தை வரம், திருமண தடை நீங்குவதற்காக இங்குள்ள முனியப்பனிடம் வேண்டிக் கொள்றாங்க. மேலும் நேர்த்திக்கடனாக குழந்தை பாக்கியம் கிடைத்தவுடன் தொட்டில் போடுவதுடன் பொங்கலும் வைக்கிறாங்க. இந்த கோவிலுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட தூர பயணம் புறப்படுபவர்கள் தங்கள் வாகனங்களுடன் இங்கு வந்து முனியப்பனை வணங்கிய பிறகு பயணம் செய்யறாங்க. தங்களுடன் பாதுகாப்பாக அந்த முனியப்பனை வருவதாகவும் நம்புறாங்க. 500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவில் இதுதாங்க. சேலத்தின் காவல் தெய்வமாக விளங்கும் இவர் இரவில் சேலம் நகரின் காவல் பணிக்கு செல்வதாக நம்பப்படுதுங்க. கன்னியாகுமரியில இருந்து டில்லிக்கு செல்லும் லாரி டிரைவர்கள் விபத்தின்றி சென்று வர முனியப்பனை வேண்டிக் கொள்றாங்க. இரவு நேரங்களில் லாரிகள் அதிகம் வரும் என்பதால கோவில் 24 மணி நேரமும் திறந்திருக்குதுங்க. கட்டுவர்த்தனம். மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், இயற்கையாகவே பய உணர்வு உள்ளவர்கள் முனியப்பனுக்கு பொங்கல் வைப்பதாக வேண்டிக் கொள்றாங்க. வேல்விலங்கு என்னும் சிறிய இரும்பு கம்பி இங்கு இருக்குதுங்க. இதை கொண்டு சுவாமிக்கு பூஜை செய்தால் தீய சக்திகள் விலகி பய உணர்வு நீங்குவதாக ஒரு விதமான நம்பிக்கை நிலவுதுங்க. இந்த வழிபாட்டுக்கு கட்டு வர்த்தனம் என்று பெயருங்க.
திருஷ்டி கழிய எலுமிச்சை பழத்தில் குங்குமம் தடவி கழிக்கப்படுதுங்க. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்தகாசுரன் என்பவன் தேவர்களுக்கு இடையூறு செய்து வந்தாங்க. அவனிடமிருந்து தங்களை காக்கும்படி அன்னை பராசக்தியை தேவர்கள் வேண்டினாங்க. அவள் அவர்களை காப்பதற்காக காத்தாயம்மன் என்ற பெயரில் தோன்றினாள்ங்க. அவள் லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, வாள்முனி, கருமுனி, கும்பமுனி, சடைமுனி என்ற 7 புதல்வர்களை உருவாக்கினாங்க. அவர்கள் அந்தகாசுரனை அடக்கினாங்க. பின்னர் முனிகள் அனைவரும் ஒரே வடிவாகி கலியுகத்தில் மக்களை காப்பதற்காக பூமிக்கு வந்தாங்க. இவர்களது அம்சமாக விளங்குபவர் தான் இந்த முனியப்பன். இவர் கனல் கக்கும் வீர கண்களும் அருள் ஒளிரும் மேனி அழகும் அஞ்சேல் என அபயம் காட்டும் அருள் அழகும் பொங்க விளங்குறாருங்க. இந்த கோவிலில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேல்விலங்கு என்னும் ஒரு சிறிய கம்பி இந்த கோவிலில் இருக்குதுங்க. இதை கொண்டு சுவாமிக்கு பூஜை செய்தால் தீய சக்திகள் விலகி நமக்குள் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்குவதாக ஒரு நம்பிக்கையும் நிலவுதுங்க. இந்த வழிபாட்டுக்கு கட்டுவர்த்தனம் என்று பெயரும் வச்சிருக்காங்க. இத்தகைய வழிபாடு மிகச்சில கோவில்களில் தாங்க இருக்குது. இந்த கோவிலில் இந்த வழிபாடு இருக்கிறது இந்த கோவிலுக்குடைய ஒரு தனிச்சிறப்புங்க. கோவிலானது 500 வருடங்களுக்கு முன் கட்டப்பட்ட ஒரு பழமை வாய்ந்த கோவிலுங்க. தொடர்ந்து நாம இந்த வீடியோ பதிவில் முனீஸ்வரன் வழிபாடு குறித்து பார்க்கலாங்க. muniswarar வழிபாடு என்பது காலம் காலமாக கிராம மக்கள் மட்டுமல்லாது நகரத்து மக்களும் பயபக்தியுடன் வணங்கக்கூடிய தெய்வ வழிபாடாகுங்க. சுருட்டு முனீஸ்வரருக்கு பிடித்த படையல்ங்க. முன்பு சரக்கும் படையலாக படைக்கப்பட்டதுண்டுங்க. இப்போது சுருட்டே அதிக அளவில் படைக்கப்படுதுங்க. ஈஸ்வர பட்டம் என்பது சனீஸ்வரர் மற்றும் முனீஸ்வரர் இருவருக்கும் மட்டுமே உரியதுங்க. பிரபஞ்சத்திலேயே சிவபெருமானுடைய மற்றொரு நாமமான ஈஸ்வர பட்டத்தை பெற்றிருப்பது இவர்கள் இருவரும் மட்டும்தாங்க. சிவபெருமானின் அந்தரங்க காவலர்களில் ஒருவரே முனீஸ்வரன். muniswarar நள்ளிரவு 12 மணிக்கு மேல் 5 மணிக்குள் மட்டுமே நகர்வலம் வருவதாக கிராமங்களில் நம்பிக்கையும் நிலவுதுங்க. பெரும்பாலும் முனீஸ்வரர் கோவிலில் மேல்விதானம் இருக்காதுங்க. தமிழ்நாட்டில் சில கோவில்களில் வித்தியாசமான வடிவில் முனீஸ்வரர் காட்சி தராருங்க. ஆன்மீக தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிராமப்புற பகுதி மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் முனீஸ்வரர் ஆலயங்கள் இருக்குதுங்க. பெரும்பாலும் சிலை வடிவத்தில் இருப்பதில்லை. சிவலிங்கம் அல்லது உயரமான நடுக்கல் போன்ற தோற்றத்தில் முனீஸ்வரர் சன்னதி அமைக்கப்பட்டிருக்குங்க. கடந்த சில பத்தாண்டுகளாக முனீஸ்வரர் வழிபாடு பற்றிய தகவல்கள் நம்முடன் மறைந்து போயிருக்குதுங்க. சிவபெருமானின் முதன்மை மெய்க்காவலர்களில் ஒருவராக முனீஸ்வரர் இருக்கிறாருங்க. சிவபெருமானின் ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரை என்பது மக்களின் நம்பிக்கை. முனீஸ்வரரின் ஜென்ம நட்சத்திரமும் அதே திருவாதிரை என்பது சித்தர்கள் கூறும் ஜோதிட உண்மையாகுங்க. கலியுகம் செல்ல செல்ல சராசரி மனிதர்களுக்கு எதிர்பாராத அவமானங்கள் அடிக்கடி ஏற்படுவது வழக்கங்க. இது அனைத்தும் அவரவர் முற்பிறவி கர்ம வினைகளின் விளைவு ஆகுங்க.
இருந்த போதிலும் ஓரளவாவது பக்தியுடன் இருப்பவர்களுக்கு இந்த எதிர்பாராத அவமானங்கள் வராது அல்லது வரும் அவமானங்களை தாங்கும் மன உறுதியை தரக்கூடிய வழிபாடுகளில் ஒன்றாக முனீஸ்வரர் வழிபாடு இருக்குதுங்க. வட மாவட்டங்களில் மகாமுனி, ராஜமுனி, தர்மமுனி, விஜயமுனி என்ற பல பெயர்களில் முனீஸ்வரர் ஆலயங்கள் இருக்குதுங்க. தன் மாவட்டங்களில் பெரும்பாலும் பாண்டிமுனி, ஜடாமுனி என்ற பெயர்களில் முனீஸ்வரர் ஆலயங்கள் இருக்குதுங்க. மதுரை மாட்டுத்தாவணி அருகில் அமைந்திருக்கும் பாண்டி முனீஸ்வரர் கோவில் உலகம் முழுக்க பிரபலமான ஆலயமாகுங்க. அதுபோல ஒவ்வொரு மாவட்டத்திலும் வெவ்வேறு பெயர்களில் முனீஸ்வரன் ஆலயங்கள் இருக்குதுங்க. பல ஊர்களில் மன்னர் அல்லது குறுநில மன்னர்கள் அல்லது ஜமீன்தாரர்களுக்கு ராஜகுருவாக வாழ்ந்து அருள்வாக்கு சொன்னவர்களும் ஜீவசமாதி ஆகிய முனீஸ்வரர் கோவில்களாக பிரபலம் அடைந்து இருக்குதுங்க. அங்கே வருடாந்திர குரு பூஜை விழாக்கள் ஆண்டுக்கு ஒரு முறை சிறப்பாக நடைபெற்று வருதுங்க. ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரமான மாலை 4:30 முதல் 6 மணி வரை உள்ள நேரத்தில் முனீஸ்வரர் ஆலயத்தில் பிரார்த்தனை செய்வது நன்றுங்க. அந்த சமயத்தில் நாம் மனமுருகி செய்யும் பிரார்த்தனை ஒரு நாள் அல்லது ஒரு சில நாட்களில் முனீஸ்வரர் வரமாக கிடைத்து வருதுங்க. முனீஸ்வரருக்கு பிடித்த பொருட்கள் புனுகு, சுருட்டு பீடிகள், ஜவ்வாது, நாட்டுப்புற மதுபானம் ஆகுங்க. பல முனீஸ்வரர் கோவில்களில் ஆடு, கோழி, சேவல் பலியிடுவதும் நடைபெற்று கொண்டிருக்குதுங்க. முனீஸ்வரர் கோவிலில் ஞாயிறு அன்று சென்று வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான ஒன்றுங்க. பெண்களும் இது போன்று பிரார்த்தனை செய்து வழிபடலாங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை மற்றும் சொந்த வீட்டில் குடியிருக்க முடியாத சூழ்நிலை, வருமான பற்றாக்குறை, மறைமுக தொல்லைகள் போன்றவைகளுக்கு முனீஸ்வரர் வழிபாடு விரைவான தீர்வாக அமைந்து இருக்குதுங்க. நீண்ட காலமாக இருக்கும் வாழ்க்கை சிக்கல்கள் தீர முனீஸ்வரனை எப்படி வழிபட வேண்டும் என்று தொடர்ந்து இந்த வீடியோ பதிவில் நாம பார்க்கலாங்க. தொடர்ந்து 9 ஞாயிற்றுக்கிழமைகள் முனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டுங்க. இதனால் அடுத்த சில வாரங்களில் அந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துவிடுங்க. அவ்வாறு செல்பவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவருக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி சென்று அவருக்கு படைக்க வேண்டுங்க. ஓராயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு குலத்தினையும் காக்க ஒரு தெய்வம் இருக்குங்க. அத்தெய்வமே குல தெய்வம் என அழைக்கப்படுதுங்க. குலதெய்வத்துக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. குலதெய்வத்திற்கே வலிமை அதிகம் இருக்குதுங்க. கடினமான வழிபாடு இல்லாமலேயே கேட்ட வரத்தினை குலதெய்வம் தருங்க. குலதெய்வம் என்பது பெரும்பாலும் கன்னியம்மன், முனீஸ்வரன், ஐயனார் என சிறு தெய்வமாகவே இருக்குங்க. எங்கோ ஒரு சிலருக்கு மட்டுமே முருகன் மாதிரி பெரு தெய்வமாய் இருக்குங்க. சிவன், விஷ்ணு குலதெய்வமாய் கொண்டவர்களை நான் கேட்டதே இல்லைங்க. குலதெய்வம் சிறு தெய்வம் தானேன்னு அலட்சியப்படுத்தக்கூடாதுங்க. ஏன்னா உயிரை பறிக்க வரும் யமன் கூட குலதெய்வத்துக்கிட்ட பர்மிஷன் வாங்கி தாங்க உயிரை எடுப்பாங்களாம்.
ஆரியர்களின் வருகைக்கு பின்னரே பெருதெய்வம் என சொல்லப்படும் சிவன், விஷ்ணு, பிரம்மா, லட்சுமி, சரஸ்வதிகள் வழிபாடுலாம் இந்தியாவிற்குள் வந்ததாங்க. சிறைக்கும் சேலத்தில் அமைந்துள்ள வெண்ணங்குடி முனியப்பன் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் மேலும் முனீஸ்வரன் வழிபாடு குறித்தும் இந்த வீடியோ பதிவில் நாம் முழுவதுமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கருங்காலியால் ஆன மோதிரத்தை தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மோதிரமானது முழுவதுமாக பித்தளையால் செய்யப்பட்டதுங்க. மேலும் தங்கத்தால் பாலிஷ் போடப்பட்டிருக்குதுங்க. நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் இந்த கருங்காலியால் ஆன மோதிரத்தை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கூடவே ஆஃபரும் விட்டுருக்காங்க. மேலும் தமிழ்நாடு முழுவதுமாக கொரியரும் செஞ்சிட்ருக்காங்க. கொரியர் சார்ஜஸ் 50 ரூபாய் மட்டுமே, தமிழ்நாடு முழுவதும் மட்டும். மேலும் இந்த மோதிரத்தின் விலையானது 250 ரூபாய் மட்டுமே. உங்களுக்கு இந்த கருங்காலியாலான மோதிரம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மோதிரத்தை நீங்கள் வாங்கிக்கலாங்க.